Ayyanar துணையில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். நிலா வந்து சேரன்கிட்ட கேட்குறாங்க, எங்கே நீங்கள் இன்றைக்கி எங்கே தூங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேரன் சொல்கிறாங்க, நான் வெளியவே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இல்லைங்க வேண்டாம், நீங்கள் வந்து என் ரூம்லேயே படுத்துக்கோங்க, ஏன்னா அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் அது கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அடுத்து இவங்க நிலாவோட அப்பாவும் அவங்க அண்ணாவும் பேசிக்கிறாங்க, இன்றைக்கி சேரன் வந்து எங்கே படுத்துக்கிறான், வெளியே தான் படுக்கணும், அவன் மட்டும் ரூ நிலாவோட ரூமில் காலடி எடுத்து வச்சான் அவனை சும்மாவே விட மாட்டேன், அதனால அவன் வெளியே தான் தூங்கணும்னு சொல்லி பிளான் போட்டுருக்காங்க. அதை வந்து சேரன் கேட்டுடுறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்போசிட்டாக நடந்துக்கிறாங்க. சேரன் வந்து வேணும்னே நிலாவோட ரூமில் போய் படுத்து தூங்குற மாதிரியும் அப்படின்னு தூங்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிவிட்டு அவங்க போய் வேணும்னே நிலா கிட்ட கேட்குறாங்க. நிலா, உன் ரூமில் ஏசி இருக்குல்ல நிலா, வாங்க நம்ம அங்கேயே போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே எல்லாரும் முன்னாடியும் கூப்பிடுறாங்க. அது கேட்டு நிலாவோட அப்பாவுக்கும் அண்ணாக்கும் ரொம்ப ஷாக் ஆகிடுது. இவன் நம்மளுக்கு நம்ம முன்னாடியே இவ்வளோ திமிராக நடந்துக்கிறான், எவ்வளோ தைரியம் அவனுக்கு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. சேரன் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பதிலடியாக இந்த நிலாவோட ரூமில் படுக்கலான்னு நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.